இன்று இருபத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு வருடம் ஆடி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி அதிகாலை ஒன்று இருபத்தி இரண்டு மணி வரை. அதன்பின் பஞ்சமி திதி. உத்திரம் நட்சத்திரம் இரவு ஒன்பது நாற்பத்தி ஏழு மணி வரை. அதன்பின் அஸ்தம் நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்றிலிருந்து ஒன்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் அதிகாலை இரண்டு முப்பது மணி வரை மகரம். அதன்பின் கும்பம். பொது கருட பஞ்சமி. சூரிய உதயம் காலை ஆறு ஐந்து மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்து நான்கு மணி. சந்திர உதயம் காலை ஒன்பது நாற்பத்தி ஏழு மணி. அஸ்தமனம் இரவு பத்து மூன்று மணி. மேஷராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். எதிர்ப்பு விலகும். வரவு அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். எதிர்பார்த்த பணம் வரும். உடல்நிலை சீராகும். நேற்றைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். பொருளாதார நிலையை உயர்த்த நீங்கள் மேற்கொள்ளும் செயல் லாபம் தரும். வழக்கு வெற்றியாகும். ரிஷபராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். செயலில் எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திப்பீர். திட்டமிட்டிருந்த வேலை தள்ளி போகும். பணிபுரியும் இடத்தில் பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர் மனமறிந்து செயல்படுவது அவசியம். சொத்து விவகாரத்தில் நிதானம் தேவை. குடும்பத்தினர் ஆலோசனையை ஏற்பது நன்மையாகும். மிதுனராசி அன்பர்களே, எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயல்களில் நெருக்கடி உண்டானாலும் முடிவு சாதகமாகும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். வருவாயில் இருந்த தடை விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்புடன் உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர். எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உங்கள் திறமை வெளிப்படும். விருப்பம் பூர்த்தியாகும். நிறைவேறாமல் இருந்த வேலையை இன்று நடத்தி முடிப்பீர். வருமானம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, முயற்சிக்குரிய லாபம் கிடைக்கும் நாள். குடும்பத்தினர் விருப்பம் அறிந்து செயல்படுவீர். எதிர்பார்த்த தகவல் வரும். திட்டமிட்டு செயல்படுவீர். வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். மனக்குழப்பம் விலகும். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். முயற்சி சாதகமாகும்.
சிம்மராசி அன்பர்களே, வருமானத்தால் வளம் காணும் நாள். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீர். உங்கள் செயல்களில் இருந்த தடை விலகும். பழைய கடன்களை அடைப்பீர். அடுத்தவரை நம்பி எந்த ஒரு செயலிலும் இன்று ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். சேமிப்பு உயரும். பெரியோர் வழிகாட்டுதல் லாபம் தரும். பணியில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். குடும்ப நெருக்கடி நீங்கும். கன்னிராசி அன்பர்களே, போராட்டமான நாள். மனக்குழப்பம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை இன்று ஒத்திவைப்பது நல்லது. நண்பர்கள் ஒத்துழைப்புடன் ஒரு செயலில் ஈடுபட்டு லாபம் காண்பீர். விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அவசர செலவுகளால் நெருக்கடி ஏற்பட்டாலும் எதிர்பார்த்த பணம் வரும். சங்கடம் நீங்கும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. துளாராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உங்கள் செயல்களில் தடைகளை சந்திப்பீர். எதிர்பாராத செலவு தோன்றும். கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பளு அதிகரிக்கும். முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடி ஏற்படும். வழக்கமான செயல்களில் ஆதாயம் காண்பீர். வரவு திருப்தி தரும். உடல்நிலை சீராகும். புதிய முயற்சி வேண்டாம். விருச்சிகராசி அன்பர்களே, அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். உங்கள் செயலில் வேகம் இருக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நெருக்கடியை சமாளிப்பீர். உங்கள் முயற்சி நிறைவேறி லாபத்தை உண்டாக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நினைத்ததை சாதிப்பீர். தொழிலில் இருந்த பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த வரவு வந்து நெருக்கடியை நீக்கும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். தனுசு ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். லாபம் உண்டாகும். சேமிப்பில் கவனம் செலுத்துவீர். குடும்பத்தினர் ஆலோசனையை ஏற்பர். வரவு அதிகரிக்கும். வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் நெருக்கடியை சந்தித்தாலும் அதை சமாளிப்பீர். மகர ராசி அன்பர்களே, நன்மையான நாள். நேற்றிருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் வேலையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். வரவேண்டிய பணம் வரும். புதிய முயற்சி வேண்டாம். வேலையில் மட்டும் கவனம் செலுத்தவும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வருமானம் திருப்தி தரும்.
கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் வேலைகளில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். இன்று அனைத்திலும் எச்சரிக்கை அவசியம். மனக்குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நல்லது. பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிய பிரச்சனையை சந்திக்க நேரும். உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். மீனராசி என்பர்களே, நினைப்பதை நடத்தி லாபம் காணும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். மனக்குழப்பம் நீங்கும். நண்பர்கள் ஆதரவால் தடைப்பட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். எதிர்ப்பாக செயல்பட்டவர்கள் மனம் மாறுவர். கூட்டுத் தொழில் ஆதாயம் தரும். வருமானம் திருப்தி தரும்.